ஐயோ, தர்மம் இப்படி விழுந்து கிடக்கிறதே. யாசிக்க வந்த நானும் ஏதும் பெற முடியாத பாவி ஆகிவிட்டேனே.
யாச்சகமா? பெரியீர், ஏது வேண்டும்?
என்னிடம் இருக்கும் எதையும் பெறலாம். இப்போது உயிர் ஒன்றுதான் இருக்கிறது. அது வேண்டுமா? இல்லை என்றேன் என்ற சொல் வராமல் இருப்பதை கேட்டு பெற்று இறக்கும் போதும் எனக்கு பெருமை வரச் செய்யுங்கள்.
நீ செய்த தர்மத்தின் பலனையெல்லாம் எனக்கு தாரை வார்த்து கொடுத்து விடு, அது போதும்.
ஆஹா, எவ்வளவு சிறந்த சேவைக்கு என்னை ஆளாக்கினீர் பெரிய. தர்ம பலன் எனது உயிர், இரத்த பலன் எனது உடல். உடலால் தாரை வார்த்து உயிரை உமக்களிக்கிறேன். நான் செய்த தர்ம பலன்களெல்லாம் நீர் பெறுவீர்.